இஸ்லாம் இந்த மானிட சமூகத்திற்கு ஐந்து கடன் கடமைகளை வழங்கியிருக்கிறது. ஐந்தும் எட்டி பிடிக்க முடியாத காரியம் அல்ல. ஐந்தும் ஏதோ பெரிய மலையை தகர்த்து எடுத்து வருவது போன்ற காரியம் அல்ல. ஐந்தும் மிக மிக இலகுவான காரியங்கள் தான். கலிமா மொழிவது என்பதும், தொழுவது என்பதும், நோன்பு என்பதும், ஜகாத்தும் ஹஜ்ஜும். அதிலும் இரண்டு கடமைகள் எல்லோருக்குமானதல்ல. இரண்டு கடமைகள் செல்வந்தர்களுக்கானது, ஜகாத்தும் ஹஜ்ஜும். அதிலும் ஹஜ்ஜுடைய கடமை செல்வம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியமும் இருந்தால்தான் அதுவும் கடமை. அல்லாஹ் சொல்கிறான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. உங்களில் எவருக்கு உடல் ஆற்றலும் பொருளாதார வசதியும் இருக்கிறதோ அவருக்கு ஹஜ்ஜு கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி தொழாவிட்டால் குற்றமோ, நோன்பு நோற்காவிட்டால் குற்றமோ, ஜக்காத் கொடுக்காவிட்டால் குற்றமோ, அதே போன்று உடல் ஆற்றலும் பொருளாதார வசதியும் உள்ளவர்கள் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றவில்லையானால் அது குற்றமாகிவிடும். அதே நேரத்தில் அந்த ஹஜ்ஜுடைய கிரிகையை செய்வதனால் அதில் கிடைக்கிற பலாபலன்கள் ஏராளம் ஏராளம். நாம் நிறைய விஷயங்களை தெரிந்திருப்போம் அருமையானவர்களே. ஆக இந்த மாதத்தில் நாம் நியத் செய்ய கொள்ள வேண்டிய விஷயம், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நான் ஹஜ்ஜு செய்வேன், அல்லாஹ் எனக்கு அதற்கான ஆற்றலையும் பொருளாதார வசதியையும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்தனை செய்ய வேண்டும். முதலில் ஆசை கொள்ளுதல் வேண்டும். உயர்ந்த ஆசைகளை, ஹலாலான ஆசைகளை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. தொழுவணுன்னு நினைக்கிறேன், நான் தஹஜ்ஜத் நேரத்தில் எந்திரிச்சு தொழுவணும்னு நினைக்கிறேன், அது அழகான ஆசை அல்லவா? ஒரு பத்து ஏழைகளுக்கு வயிறார உண்ண கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது நல்ல ஆசை இல்லவா? அதே போன்று ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கிற அவா, அந்த ஆசை ஒவ்வொருடைய முஸ்லிம்களாகியப்பட்ட நம்முடைய உள்ளங்களில் குடிகொள்ளணும். இந்த வருஷம் நான் இங்கே இருக்கிறேன், இன்ஷால்லா வரக்கூடிய ஆண்டுகளில் புனித காபாத்துல்லாவில் நான் அமர்ந்திருக்கிறேன் இன்ஷால்லா நியத்து வச்சுக்கிறேன். அதற்கான ஆசைகளை வச்சுக்கிறேன், அதற்கான தேடுதல்களில் இறங்கணும். எந்த ஒன்றையுமே ஆசை வச்சா போதுமா, அதற்கான முயற்சி இருக்கணுமா இல்லையா? முதலில் ஆசை கொள்ளுதலாவது, அதை பற்றிய நாட்டமாவது நம்முடைய உள்ளத்தில், நான் ஹஜ்ஜி செய்யணும் என்கிற ஆசையாவது நம்முடைய உள்ளத்தில் இன்ஷா அல்லாஹ் வரணும்.
அதை பற்றிய ஒரு எண்ணம் இல்லாமலே இருந்துடக்கூடாது. காரணம், இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளில் அது ஒரு கடமை. அதை நம்ம இறுதி கடமைன்னு சொல்கிறோம். இறுதி கடமைன்னு சொன்னால் நம்முடைய இறுதி காலத்தில் தான் செய்யணுங்கிறது கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ரெண்டே ரெண்டு விஷயம் நம்மிடத்தில் குடிகொண்டு விட்டால், நம்மிடத்தில் பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் இருந்தால் நமக்கு ஹஜ்ஜு கடமை என்பதை உடல் வசதி உள்ளவர்கள், பொருளாதார வசதி உள்ளவர்கள் எனக்கு ஹஜ்ஜு கடமைங்கிறத முதல்ல வழங்கணும். இன்னைக்கு நிறைய நபர்கள்ட்ட பொருளாதாரம் இருக்கு, ஆனால் உடல் வலிமை இல்லாமல் இருக்கிறான். நிறைய நபர்களிடத்தில் உடல் வலிமை உண்டு, ஆனால் பொருளாதார வசதி இல்லாமல் இருக்கிறாங்க. எவருக்கெல்லாம் உடல் ஆற்றலும் பொருளாதார ஆற்றலும் இருக்கிறதோ அவர்கள் ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு மீது ஹஜ்ஜு கடமையாகிவிடும் என்பதை யாரெல்லாம் இதற்கு தகுதியானவர்களோ அதை அவர்கள் விளங்கிக்கிறார். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை தந்த ஒவ்வொரு கடமைகளிலும் ஏராளமான விஷயங்களை, அது மறுமைக்காக இருக்கட்டும் துனியாவுக்காக இருக்கட்டும், ஏராளமான பாடங்களை வச்சிருக்கிறான். இந்த ஹஜ்ஜுடைய கடமை எடுத்துக்கிறங்க, இதை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க மற்ற சமயங்களில் இருக்கக்கூடிய கடமைகளுடன், மற்ற மற்ற நபர்கள் நிறைவேற்றக்கூடிய அவர்களுடைய வணக்கங்களுடன் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் ஹஜ்ஜுடைய கடமை தனித்து விளங்கும். ஹஜ்ஜுடைய கடமை என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஊரார்கள் செய்வது அல்ல. உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் பல்வேறு நாட்டவர்கள், பல்வேறு மொழியுடையவர்கள், பல்வேறு நிறத்தவர்கள், பல்வேறு குணாதிசயங்களை உடையவர்கள் எல்லோரும் ஒரே எஹ்ராம் எனும் வெண்ணிற ஆடையில் அல்லாஹ் என்கிற ஒரே வார்த்தையில் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். உலகத்தின் பல்வேறு நாட்டவர்களும், அங்கே ஆஸ்திரேலியாக்காரவங்களும் இருப்பாங்க, சைனாக்காரவங்களும் இருப்பாங்க, இந்தியாக்காரவங்களும் இருப்பாங்க, அங்கே கருப்பரும் இருப்பார், வெள்ளையரும் இருப்பார், மஞ்சள் நிறத்தவரும் இருப்பார். அங்கே எல்லாரும் பலவிதமான நிறங்களை உடைய, பலவிதமான மொழிகளை உடைய, பலவிதமான நாட்டவர்கள் அங்கே எல்லோரும் ஒரே குரலாய் அல்லாஹ் என்கிற ஒற்றை வார்த்தைக்காக சங்கமிக்கிறார்கள் என்றால் இஸ்லாம் அந்த உலகத்திற்கான பாடத்தையும் சொல்லித் தருகிறது. நீங்கள் எந்தவித நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த மொழியுடையவர்களாக இருக்கட்டும், நீங்கள் எந்த நிறமுடையவர்களாக இருக்கட்டும், எல்லோரும் சமம் என்கிற பாகுபாட்டை, எல்லோரும் சமத்துவம் என்கிற உலகின் உயரிய சித்தாந்தத்தை இந்த ஹஜ்ஜுடைய கிரிகை இந்த உலகத்திற்கான பாடமாய் சொல்லித் தருகிறது.
எல்லோரும் மனிதர்கள்தான். எல்லா மனிதர்களிடத்திலும் உணர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. அவர் வெள்ளையராக இருக்கட்டும், கருப்பராக இருக்கட்டும், அவர் தமிழ் பேசுபவராக இருக்கட்டும், அல்லது மற்ற மொழி பேசக்கூடியவராக இருக்கட்டும், அவர் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் எல்லோரும் மனிதர்கள்தான், எல்லோரும் சமத்துவமானவர்கள்தான் என்கிற ஒற்றை பாடத்தை அந்த இஹ்ராம் என்கிற வெண்ணிற ஆடை, நீ பணக்காரனாக இரு, ஏழையாக இரு, எல்லோரும் கடைசியாக கொண்டு போகக்கூடிய ஒரே உடை இந்த இஹ்ராமுடைய உடை, இந்த கஃபனுடைய உடைதான் என்கிற பாடத்தை உலகத்திற்கு போதிக்கிற கடமையாய் இந்த ஹஜ்ஜுடைய கடமை இருக்கிறது. நீங்கள் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சேமிக்கலாம், ஆனால் உங்களுடைய மறுமைக்கு, உங்களுடைய கபருக்கு வரக்கூடியது இந்த கஃன் துணி மாத்திரம்தான், இந்த இஹ்ராம் மாத்திரம்தான் என்பதை ஆழமாய் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் பாடம் நடத்தக்கூடியவை இந்த ஹஜ்ஜுடைய பாடம். இங்கே போனவங்களுக்கு தெரிய வரும். பெரும் பெரும் பணக்காரவங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்க நடந்து இந்த காலத்தில் உலகத்தில் இருக்கையில் அவங்க ஊரில் இருக்கையில் பெரிய பெரிய வாக வாகனங்களில் போயிருப்பாங்க, பெரிய பெரிய ராயல் காரில் போயிருப்பாங்க, தெருவில் நடந்திருக்க மாட்டாங்க, ஏசி ரூம்லேயே படுத்திருப்பாங்க. இது மாதிரியான நபர்கள் அங்கே அந்த சௌகரியங்கள்லாம் கிடைக்காது. அவங்க அந்த வெயிலில் சுற்றி தான் ஆகணும், அந்த காபாவை ஏழு முறை தவாஃப் செஞ்சு தான் ஆகணும், இல்லைண்டா ஹஜ்ஜு கூடாதே. அல் ஹஜ் அல் அரஃபா, ஹஜ்ஜின்றாலே அரஃபாவில் தங்குறதுன்னா உங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவில் பல லட்சம் மக்கள் ஒன்று கூடுவாங்க, படுக்கிறதுக்கு இடம் இருக்காது. கல்லுலையும் முள்ளுலையும் வீட்டில் உயர்ந்த இடத்தில் தூங்கியவர்கள், உயர் ரக பஞ்சு மெத்தைகளில் ஏசி அறைகளில் தூங்கியவர்கள் அங்கே நடு தெருவில் படுத்து கிடக்கணும். உலகத்திற்கான பாடத்தை இந்த ஹஜ்ஜு காட்டித் தருகிறது. நீ ஒன்றுமே இல்லை என்கிற பாடத்தை இந்த ஹஜ்ஜி நமக்கு உணர்த்தி தந்துவிடும். உலகத்தில் எவ்வளவு வன்மத்துடனும் எவ்வளவு ஆணவத்துடனும் எவ்வளவு அகங்காரத்துடனும் என்னிடத்தில் அறிவு இருக்கிறது, என்னிடத்தில் ஆற்றல் இருக்கிறது, என்னிடத்தில் பொருளாதாரம் இருக்கிறது, என்னிடத்தில் பதவி இருக்கிறது என்று என்னை எதுவும் செய்ய முடியாது, எவனாலும் என்னை சீண்டிவிட முடியாது என்பவர்களுக்கெல்லாம் நீ ஒன்றுமே இல்லை என்கிற பாடத்தை இந்த ஹஜ்ஜு காட்டித்தரும். அல்லாஹ்விற்கு முன்னாலே நீ எவனாக இருந்தாலும் அவனுடைய அடிமைதான் என்கிற அடிமையை இந்த ஹஜ்ஜுடைய பாடம் நமக்கு உணர்த்தி தரும். ஆக ஹஜ், அதனால் தான் நான் சொன்னேன், ஹஜ்ஜு செய்ய ஆசைப்பட வேண்டும். கரையாத உள்ளங்களையும் கரைய வைத்துவிடும், கலங்காத கண்களையும் காபத்துல்லாவை கண்டாலே அந்த கண்கள் எல்லாம் கலங்கிவிடும்.
கரையாத உள்ளங்களையும் கரைக்கக்கூடிய ஆற்றலை அந்த காபா வைத்திருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன், ஹஜ் செய்ய ஆசை கொள்ள வேண்டும். உலகத்தில் மனிதனாய், மனிதனில் புனிதனாய் வாழ வழி வழிவகை செய்யும் இந்த ஹஜ்ஜுடைய கிருகை. உலகத்தின் சிறந்த மனிதனாய் வாழ்வதற்குரிய ஒரு அடிப்படையான நெறிமுறையை காட்டித் தரும் இந்த ஹஜ்ஜுடைய கிருகை. ஆக ஹஜ்ஜு செய்ய ஆசை கொள்ள வேண்டும், ஆசைப்படணும். இப்போ நம்முடைய வீட்டுக்கு ஒருத்தவங்க வரணும் வரணும்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு நான் வரணும், எங்களை கூப்பிடுங்களேன் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டால் தானே அவங்க நம்மளை இன்வைட் பண்ணுவாங்க. அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை அறிந்தவன். புனித காபா என்பது அல்லாஹுடைய வீடு. இந்த பள்ளிவாசலெல்லாம் நம்ம கட்டி வச்சோம், காபாவை அல்லாஹ்வே கட்டினான். அல்லாஹ் முதல் முதலில் கட்டிய ஆலயம் காபா. அது முபாரக்கன், அது பரக்கத் பொருந்தியது என்று அல்லாஹ் சொல்கிறான். வஹுதல்லில் ஆலமீன், அது அகிலத்தார்களுக்கெல்லாம் நேர் வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த காபாவை தன்னுடைய வீட்டிற்கு அல்லாஹ் எல்லாரையும் கூப்பிட்டுருவானா? இப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம எல்லாரையும் கூப்பிட்டுருவோமாங்க? ரோட்டில் போகிறவங்க வர்றவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டுருவோமா? நமக்கு யார் வேண்டப்பட்டவங்களோ, நாம் யாரை நேசிக்கிறோமோ அவங்கள மாத்திரம்தானே நம்ம அழைச்சிக்கிறோம், அவங்கள மாத்திரம்தானே நம்ம உள்ளாக்க விடுவோம், அவங்களுக்கு மட்டும்தானே நம்ம அழைப்பு கொடுப்போம். அதுபோன்றுதான் காபா என்பது புனித பூமி, அல்லாஹ்வினுடைய வீடு. அதில் எல்லோருக்கும் அனுமதி கிடையாது. எல்லோருக்கும் அல்லாஹ் அதற்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தர மாட்டான். நல்ல பொருளாதார பொருளாதாரம் இருக்கும், அல்லாஹ் முடக்கி விட்டுருவான். அவருக்கு உடல் வசதி இல்லாமல் போயிடும், உடல் ஆற்றல் இல்லாமல் போயிடும். நல்ல திடகாத்தமாக இருப்பார், ஆனால் அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை கொடுக்காம போயிடுவான். அல்லாஹ் யாருக்கெல்லாம் இது மாதிரியான உடல் வசதியையும் உடல் ஆற்றலையும் பொருளாதார ஆற்றலையும் தந்தவர்கள் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னிடத்தில் பொருளாதாரம் உண்டு, என்னிடத்தில் உடல் வசதி உண்டு, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், அல்லாஹ் எனக்கு ஹஜ்ஜிற்கான கடமையை தந்திருக்கிறான் என்றால் ஆ நான் அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவன், நான் அல்லாஹ்வால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்டவன். என் கடமையை நான் தாமதப்படுத்திவிடக்கூடாது. அல்லாஹ் என்னை விரும்புகிறான், அவன் ஆலயத்திற்குள் என் பாதம் பட, அவன் ஆலயத்திற்குள் நான் சஜிதா செய்ய, அவன் ஆலயத்திற்குள் நான் மண்டியிட, அவனுக்கு முன்னாலே நான் சரணடைய அவன் விரும்புகிறான் என்று யாரெல்லாம் உடல் வசதி பெற்றிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் பொருளாதார வசதி பெற்றிருக்கிறீர்களோ, நீங்கள் ஆசை கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களில் ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நாம் ஆசை கொள்ள வேண்டும், அதற்கான தேடுதலில் ஈடுபட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அதிகமாய் துஆ செய்ய வேண்டும்.
சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டிட்டாங்க. காபாவை கட்டணும்னு அல்லாஹ் சொன்னா, வாத்தின் பின்னாஸ் பில் ஹஜ், மக்களுக்கு ஹஜ் செய்வதற்கு அழைப்பு கொடுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யாருக்கு நான் அழைப்பு கொடுக்க, யாருமே இல்லையே, நீங்க கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்காக அழைப்பு கொடுக்கிற பொழுது நாம் எல்லாம் ரூஹுகளாக இருந்தோம். நம்முடைய ரூஹுகளில் இந்த சதை பிண்டம் பிடிப்பதற்கு முன்பதாக வெறுமன ரூஹுகளாக இருந்தோம் இல்லையா? அந்த ரூஹுகள், எந்த ரூஹுகள் எல்லாம் இப்ராஹிம் நபியின் அழைப்புக்கு லப்பைக், நான் வந்துவிட்டேன், சஅதை சரணடைந்து விட்டேன் என்று சொன்னதோ, அந்த ஆன்மாக்கள் எல்லாம் இப்பொழுது ஹஜ்ஜு செய்ய ஆயத்தமாகிவிட்டன. அவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கெட்டிவிடும் என்றார்கள். ஆக ஆசை கொள்ள வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். இதனால என்ன பெனிஃபிட், இதனால என்ன லாபம்? உலகத்தை புரிந்து வாழ முடியும். உலகத்தில் தாறுமாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற வழியை இந்த ஹஜ்ஜுடைய கடமை நமக்கு காட்டித் தரும். பெற்றோரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய அண்டை வீட்டாரிடத்தில், மாற்று மதத்து சகோதரர்களிடத்தில், உலகத்தில் மனிதனாய் புனிதனாய் வாழ்வதற்குரிய முறையை இந்த ஹஜ்ஜுடைய கடமை காட்டித்தரும். உலகத்தில் சிறந்த ஒரு வாழ்க்கையை இந்த ஹஜ்ஜுடைய கடமை காட்டித்தரும். உலகத்தில் மனிதனாய் அல்ல புனிதனாய் வாழ வழிவகுக்கும். உலகத்திலே இப்படின்னு சொன்னா மறுமையில் அதை விட சிறப்பு இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் ஹஜ்ஜு செய்து எந்தவித பாவமும் செய்யாமல் உடலுறவு கொள்ளாமல் இருந்தாரோ அவர் திரும்புகிற பொழுது ரஜா கயோமின் வலதத்துஹு உம்முஹு அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு நபர் ஹஜ்ஜு செய்வாரோ அவர் திரும்புகிற பொழுது, ஹஜ்ஜு செய்துவிட்டு திரும்புகிற பொழுது அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறார். யாரோ ஒரு ஆள் குருட்டாம்போக்குல விட்டு அடிச்சது இல்லை. புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ். நீங்கள் ஹஜ்ஜு செய்தால் நீங்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுகிறீர்கள். உங்களுடைய பாவங்கள் ஒட்டுமொத்தமும் நீங்கள் இது நாள் வரை செய்த அது எப்படியாப்பட்ட பாவமாக இருக்கட்டும், அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படும், அத்துணை பாவங்களும் அழிக்கப்படும். அதற்கான உத்தரவாதத்தை இந்த ஹஜ்ஜுடைய கடமை பெற்றுத் தருகிறது. வேற எந்த கடமை பெற்றுத்தரும்? வேற எது பெற்றுத்தரும்? அன்று பிறந்த பிள்ளையை போன்று பாவம் அறியாத பிள்ளையாய், பாவம் அறியாத மனிதனாய் இந்த ஹஜ்ஜு நம்மை உருவாக்குகிறது என்றால் ஹஜ்ஜு செய்ய ஆசை கொள்ள வேண்டுமா இல்லையா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்குரிய கூலி என்ன தெரியுமா? லைஸ லஹுல் ஜஸாஉ இல்லல் ஜன்னா. நீங்கள் ஹஜ்ஜி செய்கிறீர்கள், உங்களுடைய ஹஜ்ஜி ஒப்புக்கொள்ளப்பட்டதென்றால் உங்களுக்குரிய கூலி சொர்க்கம்தான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவமே செய்யாதவனாய் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரனாய் மாற்றுகிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு அமலாக இந்த ஹஜ்ஜுடைய கடமை இருக்கிறது. எனவே ஹஜ்ஜு செய்ய ஆசை கொள்ள வேண்டும், அதற்கு நிறைய சம்பாதிக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கிற அவா இருக்க வேண்டும், நம்முடைய உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும். கெட்ட கெட்ட விஷயங்களில் ஈடுபட்டு நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து விடக்கூடாது. தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு நம்முடைய வாழ்க்கையை சின்ன பின்னப்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹு தஆலா நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான் என்றால் அதை பேண வேண்டும். அல்லாஹ் நமக்கு பொருளாதார வசதியை தந்திருக்கிறான் என்றால் அதை பேண வேண்டும். உடல் ஆற்றலையும் பொருளாதார வசதியையும் பேணி பாதுகாக்க வேண்டும். பேணி பாதுகாப்பது மட்டுமன்றி அதற்குரிய பிரதிபலனாய் ஹஜ்ஜி செய்ய நாம் ஆசை கொள்ள வேண்டும். ஆக அருமையானவர்களே, எத்தனையோ ஹாஜிமார்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தில் ஹஜ்ஜி செய்ய இருக்கிறார்கள். நாமும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற ஆசை கொள்ள வேண்டும். மக்கா அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூல் பிறந்த பூமி, மதீனா அல்லாஹுடைய ரசூல் துயில் கொள்ளும் பூமி. அங்கே சென்றால் நாம் ஏராளமான விஷயங்களை விளங்கிக் கொள்ள முடியும். அங்கு சென்றால்தான் அந்த ஈமானுடைய உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வெறுமன வார்த்தைகளால், எவ்வளவு வார்த்தைகளால் விளக்கினாலும் அந்த உணர்வுகளை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாது. மக்காவில் நின்று காபாவிற்கு முன்னாலே நின்று அல்லாஹ்விற்கு சிரம் தாழ்த்துகிற பொழுதும், மதீனாவில் நின்று அல்லாஹுடைய ரசூலுடைய தர்பாருக்கு முன்னால் நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லுகிற பொழுதும் கிடைக்க பெறுகிற அந்த உணர்வை வார்த்தைகளால் வர்ணனை செய்து விட முடியாது. அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். மக்காவிற்கு செல்கிற பாக்கியத்தையும் மதீனாவிற்கு சென்று கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்து அவர்களுடைய தர்பாருக்கு முன்னாலே நின்று அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ் என்று சொல்லுகிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று ஒவ்வொரு தொழுகைகளிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அவன் தர தயாராக இருக்கிறான். நாம் அது மாதிரியாக கேட்க வேண்டும். நாம் எப்படி கேட்கிறோமோ அல்லாஹ் அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு பதில் தருவான். நாம் பொடுபோக்குத்தனமாக கையேந்துகிறோம் என்று சொன்னார், கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். ஒரு முக்கியமான ஒரு காரியம் நடந்தேற வேண்டும் என்கிற பொழுது எந்த அளவிற்கு பதட்டமாய் எந்த அளவிற்கு தீவிரமாய் அந்த காரியத்தில் ஈடுபடுவோமோ அதுபோன்று அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகிற பொழுது கையேந்துகிற பொழுது ஏனோ தானோ என்று இல்லாமல் முழுமையாய் அல்லாஹ்விடத்தில் முழுமையாய் சரணடைந்தவனாய் உன்னை என்று எனக்கு வேறு எந்த வழியும் இல்லை, எந்த நாதியும் இல்லை என்று அல்லாஹ்விடத்தில் முழுக்க முழுக்க கையேந்துகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய அத்தனை நாட்டு திட்டங்களை நிறைவேற்றி தருவான். ஆக இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளில் ஒன்றான ஹஜ்ஜுடைய கடமையான அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்கிற முயற்சியும் அதற்கான துவாவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் தாலா உலகத்தில் வாழுகிற பொழுதே அவனுடைய புனித பூமியான காபாவிற்கு சென்று நம் யாவருக்கும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நல்குவானாக. அது மட்டுமன்றி புனித பூமியான மதீனா ஷரீஃபிற்கு சென்று கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு முன்னாலே நின்று அவர்களுக்கு சலாம் சொல்லும் பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. பிறந்த பாலகனை போன்று எந்தவித பாவமும் இல்லாது சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகக்கூடிய நல்லதொரு நசீபையெல்லாம் ஹஜ்ஜின் மூலமாக நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.